Welcome to Wellington, சக்தி வாய்ந்த புண்ணிய பூமி. இந்த இடத்துல வந்து சத்தியம், நேர்மை அந்த மாதிரி ரொம்ப அருமையான வந்து மிலிட்ரி நல்லா வேலை பண்ணுறாங்க. இந்த இடத்துல தான் வந்து செலெக்ஷன் பண்ணாங்கன்னா இங்கே தான் எடுப்பாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம பாகிஸ்தான் இந்தியா வந்து வார் நடந்தப்போ அந்த இது டேங்கரை வந்து அடித்து கொண்டு வந்து இங்கே வச்ச இடம் அது. அந்த வாரில் யூஸ் பண்ணது இது ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் வந்து சின்ன பசங்க வந்து பார்க்க வேண்டியவங்க. நம்முடைய வருங்கால விஞ்ஞானிகள், சிறியவர்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போய் காமிக்க வேண்டிய இடம் இதெல்லாம். அப்போ தான் நம்மளும் வந்து ஒரு இராணுவத்தில் சேரணும்னு வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை வரும். இந்த இடம் வந்து ஒரு சொர்க்க பூமி. நமக்காக, நம்ம நாட்டுக்காக பாதுகாப்பு பண்ணக்கூடிய இந்த வெலிங்டன் மிலிட்ரியில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நம்ம நாட்டுக்கு பாதுகாக்கிறாங்க, எவ்வளோ உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு சல்யூட் பண்ணணும். அதே மாதிரி இந்த உள்ளே வந்து ஒரு சிறப்பான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முருகருடைய ஆலயம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை எல்லா ஆர்மி அவங்க எல்லாமே வந்து உட்காந்து பஜனை பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து கிடைக்காத ஒரு இது. பாருங்கள், இந்த டேங்கர் பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் எல்லோரும் போகலாம். அங்கே வந்து அனுமதி உண்டு. சில இடங்களை எடுக்கக்கூடாது, சில இடத்துல நம்ம வீடியோ எடுக்கலாம். இது நம்ம வருங்கால சன்னதிகளுக்கு, நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கெல்லாம் வந்து பிற்காலத்தில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். எப்போதுமே செழிப்பாக இருக்கும் இந்த இடம்லாம். வந்து என்ன நடந்தது, நம்ம நாட்டுக்காக எவ்வளோ போராடினாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டிய இடம். எப்போ வெலிங்டன் போனாலும் நீங்கள் வந்து குளு குளு குளுன்னு இருக்கும், நல்லா ஒரு குளிர்ச்சியாக இருக்கும், ஒரு தைரியமாகவும் இருக்கும், ஒரு சக்தியாக இருக்கும். எந்த நேரத்துலையும் மிலிட்ரி நம்மளுடைய சிப்பாய்கள் வந்து நமக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்காங்க. ரொம்ப அருமையான இடம். இந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ஒரு தெய்வ சக்திகளும் உண்டு. நீங்கள் அப்படியே போயிட்டு வாங்க, எல்லோரும் போய் பார்த்துட்டு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் வந்து கிடைக்காத ஒரு அற்புத பொக்கிஷங்கள். இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ பேர் உயிர் தியாகம் செய்து நம்மளுடைய நாட்டை வந்து பாதுகாக்கிறாங்கன்னு. அதில் பார்த்திங்கன்னா இந்த நிறைய நம்ம.